அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு நம்ம எல்லோருக்குமே ஒரு சிறப்பு பரிசை பெற்றுத்தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன் பரிசு அப்படின்னா, நம்ம எல்லோருமே விரும்பக்கூடியது என்ன அப்படின்னா, நமக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கணும், நமக்கு நிறைவான செல்வம் இருக்கணும். இதுதான் நம்ம எல்லோருடைய துஆவிலையும் முதல் வார்த்தையாக வரும். அப்படிப்பட்டதை நமக்கு அல்லாஹ் தஆலா நசீபா மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை மிகுந்த ஒரு திக்ரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருமே விரும்புறது, நம்ம எல்லோருமே துவா கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, நம்ம நீண்ட ஆயுசோடு வாழணும் அப்படிங்கிற ஒரு துவா தான் பெரிய துவாவாக இருக்கும். யாருமே எனக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கவே வேண்டாம், நான் வாழ்கிற வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லவே முடியாது. எல்லோருக்குமே ஆசை நீண்ட ஆயுளை அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் நம்ம எல்லோருமே அதற்காக துவா செய்கிறோமா அப்படின்னா இல்லை. நம்ம கேட்கும்போது துவாவா அல்லாஹ்விடத்துல கேட்கும்போது ஒரு வார்த்தை சொல்லுவோமே தவிர, மெனக்கெட்டு அதற்காக ஒரு திக்ரையோ ஒரு துவாவையோ நம்ம ஓதுறது கிடையாது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு எல்லா நிலைகள்லையும் எல்லா தேவைகளுக்கும் ஓதக்கூடிய துவாக்களையும் திக்ருகளையும் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும், நமக்கு நீண்ட ஆயுளும் கிடைக்கும், நிறைந்த செல்வமும் கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நமக்கு நிறைவை ஏற்படுத்தக்கூடியது, நம்மளோட வாழ்க்கையை நிறைவுபடுத்தக்கூடிய ஒரு சக்தி பெற்ற ஒரு திக்ரு தான். ஏன்னா நம்ம எல்லோருமே விரும்புறது நீண்ட ஆயுளை மட்டும் கிடையாது, அதில் நிறைவான செல்வத்தையும் தான் நம்ம கேட்போம். நமக்கு நிறைய பணம் காசு இருக்கணும், நம்ம மௌத்தாகிற வரைக்கும் நம்மக்கிட்ட நிறைய செல்வம் இருக்கணும், அப்போ தான் நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், அப்போ தான் நமக்கு தேவையானதை நம்ம செஞ்சுக்க முடியும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம். அந்த செல்வத்தையும் நம் மௌத்து வரைக்கும் அல்லாஹ் நமக்கு நசீபாக மாற்றி தந்துடுவான். அதாவது செல்வத்திலையும் அல்லாஹ் பரக்கத் செஞ்சிருவான், நீண்ட ஆயுளையும் பரக்கத் செஞ்சிருவான். இன்னொரு விஷயத்தை நம்ம என்ன கேட்போம்? நல்ல குடும்பத்தை கேட்போம், நல்ல பிள்ளைகளை கேட்போம், நம்மளை நல்லபடியாக பார்த்துக்கக்கூடிய பிள்ளைகளை கேட்போம். ஏன்னா ஒரு வயது வரைக்கும் நம்ம பிள்ளைகளை பார்ப்போம், ஒரு வயசுக்கு மேலே பிள்ளைங்கள் நம்மளை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏக்கங்கள் வரும். அப்படிப்பட்ட ஒரு மூன்றையுமே நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த உலகத்தில் நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ, அதாவது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ விரும்புகிறீங்களோ, நீண்ட ஆயுளோடு, நிறைவான செல்வத்தோடு, நல்ல மகிழ்ச்சிகரமான குடும்பத்தோடு, பிள்ளைகளோடு வாழக்கூடியதை இந்த திக்ரு உங்களுக்கு நசீபாக்கி கொடுத்துரும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். அப்படிப்பட்ட வார்த்தை என்ன? அல்லாஹு மக்சிர் மாலி வ வலதி வ பாரிக்லி ஃபீமா ஆத்தைத்தனி வாத்தில் ஹயாத்தி அலா தாஅத்திக வ அஹ்சின் அமலி வஃபிர்லி.
இதை நீங்கள் ஒவ்வொரு இரவுலையும் நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் படுங்க. ஏன்னா பகலில் நம்ம இந்த மாதிரியான திக்ருகளை சொல்கிறதுக்கு நமக்கு நேரமும் இருக்காது, மனதும் வராது. ஆனால் இரவு நேரம் அப்படிங்கிறது ரொம்ப அமைதியான நேரம். நம்ம நாள் முழுக்க செஞ்சது எல்லாம் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கக்கூடிய நேரம். இன்னும் நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் இதை வழக்கமாக நீங்கள் சொல்லிட்டு வாங்க. தினமும் இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட தினமும் ஒரே ஒரு முறை சொல்லிட்டு வாங்க. இதனுடைய அர்த்தத்தை கவனிங்க. அல்லாஹ்வே, என் செல்வத்திலும் என் பிள்ளைகளிலும் எனக்கு முன்னேற்றத்தை கொடு. நீ எனக்கு கொடுத்தவற்றில் எனக்கு அருள் புரிவாயாக. எனக்கு ஆயுளை நீட்டிப்பாயாக. என் செயல்களை மேம்படுத்துவாயாக. என் பாவங்களை மன்னிப்பாயாக. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நிறைவான ஒரு துவா. இந்த துவாவில் நமக்கு பாவ மன்னிப்பும் கிடைக்குது, நீண்ட ஆயுளும் கிடைக்குது. நம்மளோட வாழ்க்கையை இனி அல்லாஹ் எப்படி நல்ல முறையில் கொண்டு போகணும், எப்படி அல்லாஹ் மேம்படுத்தணும், நம்மளை நல்ல முன்னேற்றத்திற்கான பாதைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற துவாவும் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லை, பிள்ளைகள்லையும் பரக்கத்தை கேட்குறோம், நம்முடைய செல்வத்திலையும் பரக்கத்தை கேட்குறோம். இதை விட சிறந்த ஒரு திக்கிற துவாவை நீங்கள் பார்க்க முடியாது. அதனால தான் ரசூல்லா சொல்லி கொடுத்த எல்லாமே நமக்கு ஒரு பொக்கிஷம் தான். நீண்ட ஆயுளுக்கும் ரசூல்லா எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆனால் நம்ம எல்லோருக்குமே ஆசை இருக்கும் நீண்ட ஆயுளோடு வாழணும்னு. ஆனால் நம்ம யாருமே அதுக்காக மெனக்கட்டு ஒரு துவாவை ஓத மாட்டோம். ஆனால் நம்மளுடைய ரசூல்லா அழகான முறையில் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த வார்த்தையை உணர்ந்து நீங்கள் தினமும் இதை நீங்கள் சொல்லிட்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அனைவருக்குமே எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுளை கொடுக்கட்டும், நிறைவான செல்வத்தை கொடுக்கட்டும், இன்னும் மன நிறைவான குடும்பத்தையும் பிள்ளைகளையும் கொடுக்கட்டும். அதில் அல்லாஹ் தஆலா நமக்கு பரக்கத்தையும் கொடுக்கட்டும். இன்னும் நம்முடைய காரியங்களில் அல்லாஹ் தஆலா முன்னேற்றத்தையும் கொடுக்கட்டும். நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னிக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள், அதாவது சீயக்காய் தூள், நலங்கு மாவு, ஃபேஸ் பேக், இன்னும் ஹெல்த் மிக்ஸ் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது எனக்கு அரபியே ஓத தெரியாது ஆனால் நான் குர்ஆன் முழுக்க தமிழில் பார்த்து ஓத ஆசைப்படுறேன் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.